வணக்கம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சிம்ம லக்னத்திற்கு குரு பகவான் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர். கடந்த ஆண்டு தொழிலில் ஏற்பட்டக்கூடிய நஷ்டத்தை இந்த ஆண்டு ஈடு செய்யக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடியவர். சிம்ம லக்னத்திற்கு குரு பகவான் ஐந்து எட்டுக்குரியவர் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். குருவினுடைய பார்வையாக மூணு ஐந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இதனால் தகவல் தொடர்புகள், கம்யூனிகேஷன், மூன்றாம் இட சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலும் வெற்றி காணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இதுவரைக்கும் யார் யாருக்கெல்லாம் சிறு பயணங்கள் ஏற்படவில்லையோ அனைவருக்குமே சிறு பயணங்கள் மூலமாக வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. குருவினுடைய பார்வையாக ஒன்பதாம் இட பார்வையாக லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை பார்க்க திருமணம் கைகூடும். அதிலும் சில கலப்பு திருமணங்கள் ஏற்படும். அதில் கலவரங்களும் ஏற்படும். கவனமாக இருங்கள். குருவினுடைய பார்வையாக ஏழாம் இட பார்வையாக லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் புத்திர பாக்கியங்கள் ஏற்படும். இதுவரை புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகத்தையும் கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மூலமாக லாபத்தையும் கொடுப்பார்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இரண்டாவது குழந்தையும் பிறக்க வாய்ப்பு உண்டு. தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கும். தொழிலில் எந்தவித முதலீடு போடாதீர்கள். உங்களுடைய உழைப்பை நம்புங்கள். உங்களுடைய திறமையை நம்பி முன்னுக்கு வாருங்கள். சிறப்பாக இருக்கும். சிலர் பெண்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே சிறு தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த சிம்ம லக்னத்திற்கு லக்னக்காரர்களுக்கு உன்னதமான பலன் கொடுக்கும். எதிர்பார்த்த சம்பள உயர்வுடன் வேலை நடைபெறும். நன்றாக இருக்கும். உயர்கல்வி, பட்டய படிப்பு, தடைப்பட்ட படிப்பு அனைத்தும் குருவினுடைய பார்வையின் மூலமாக சிறப்பாக நடைபெறும். கடந்த ஆண்டில் ஏற்பட்ட வீட்டினுடைய சுப பலனை இந்த ஆண்டு பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கவனமாக இருங்கள். வீடு, இடம், வண்டி, வாகன ஸ்தானங்களில் சற்று கவனமாக இருங்கள் சிம்ம லக்ன நேயர்களை. உடல்நிலையில் சிறுநீரக கோளாறு, கல்லடைப்பு, வயிற்று உபாதைகள் அடிக்கடி ஏற்படும். உடல் ரீதியாக கவனமாக இருங்கள். இதுவரை சிம்ம லக்ன நேயர்களுக்கு பொதுவான பலன்களை தான் பார்த்தோம். அவரவர் ஜாதகத்தை அடிப்படையில் திசாபுக்தி, அந்தரம், கோச்சார ரீதியாக முழுமையாக தெரிந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.